மத்திய அரசின் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை உதவியுடன் தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் துறை, தேசிய பசுமைப்படை ஆகியன இணைந்து மாவட்ட அளவிலான சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கண்காட்சியினை நடத்தியது. சேலம் அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த கண்காட்சியில் கழிவிலிருந்து செல்வம், மறுசுழற்சியின் முக்கியத்துவம், ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழி பொருட்களுக்கு மாற்று, தோட்டக்கலை, நீர் பாதுகாப்பு, மாசுபாட்டை எதிர்த்தல், பசுமை வாழ்க்கை உணர்திறன், காலநிலை மாற்ற தாக்கங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் ஆகிய தலைப்புகளில் சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். நமக்கான காய்கறிகளை நாமே வீட்டில் உருவாக்குவது, வாழை மட்டையில் இருந்து காகிதம் தயாரிப்பது, வாழை கழிவுகளிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிப்பது, ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உதவி புரியும் பாரம்பரிய உணவு வகைகள், எந்த பொருட்களையும் வீணாக தூக்கி எறியாமல் அதை கலைப்பொருட்களாக மாற்றம் செய்தல், மக்கும் குப்பை மக்காத குப்பைகளை தரம் பிரிக்கும் இயந்திரம், வைக்கோல் மூலம் உருவாக்கப்பட்ட குளிரூட்டும் இயந்திரம் என அரசு பள்ளி மாணவர்கள் தங்களது படைப்புகளால் அசத்தியிருந்தனர்.
இப்போ நம்ம பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை அதை தண்ணி குடிச்சிட்டு வீணாக நிலத்துல தான் போடுறோம். நிலத்துல போடுறதுனால இந்த பூமிக்கும் கேடு, நம்மளுக்கும் கேடு. இதனால் நிலத்தடி நீரும் பாதிக்குதுங்க. அந்த வாட்டர் பாட்டிலை வச்சு நம்ம அழகழகாக ஃப்ளவர் வாஷ் செய்யலாம், இன்னும் நிறைய செய்யலாங்க. அதை மாதிரி நம்ம பிளாஸ்டிக் வளையல் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணிவிட்டு அதை வீணாக அதையும் குப்பை தொட்டியில் தான் போடுறோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு அதை பழசாயிடுச்சுன்னா அதில் நூல் சுற்றி இன்னும் ஸ்டோன் ஒட்டி அதை நம்ம விற்கலாங்க. வெளியே போய் வாங்கினா அது 200 ரூபா, 300 ரூபா. ஆனால் அதை நாமளே தயாரித்தோம்னா அது 50 ரூபாய்க்கு தாங்க வரும்.
காய்கறி வந்து வெளியில் கடையில் போய் வாங்குவாங்க. அதில் வந்து கெமிக்கல்லாம் அடிச்சிருக்கும். ஒரு சிலது கெமிக்கல் கலக்காமல் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த உடலுக்கு வந்து அது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதை நம்ம எப்படி நம்ம வீட்டிலேயே நமக்கு நேரடியாகவே பயிர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தோட்டக்கலைங்கிற ஒரு டாபிக் எடுத்திருக்கேன்.
நீண்டகால பிரச்சனைகளுக்கு நொடிப்பொழுதில் தீர்வு காணும் வல்லமை இளைய தலைமுறையினரிடம் நிறைய உள்ளது. சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கு இந்த பசுமை படையினர் தீர்வு காண்பார்கள் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.